வணக்கம், நான் டாக்டர் லாரன்ஸ் ஜேசுராஜ், கோவை மெடிக்கல் சென்டரில் இதய துடிப்பு மற்றும் இதய பலகீனத்துக்கான சிறப்பு மருத்துவர். நம்ம எல்லாருக்கும் ஹார்ட்னாவே இல்லை ஹார்ட் சம்மந்தப்பட்ட வியாதிகள்னாவே தெரிஞ்சது மாரடைப்பு இல்லைங்க ஹார்ட் அட்டாக்குங்கிறது. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹார்ட்டில் வர்ற இரத்த குழாய்களில் வர்ற தொந்தரவு. ஆனால் இதை தாண்டியும் இதயத்தில் வேறு விதமான வியாதிகளும் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இதயம்ங்கிறது ஒரு பம்ப் மாதிரி தான். எந்த பம்புக்கும் ஒரு எலக்ட்ரிசிட்டி எப்படி தேவையோ அது மாதிரி இதயத்துக்கும் கரண்ட்டு கொடுக்கறதுக்கு, எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறதுக்கு தனியான இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இதய துடிப்பு இதயத்துக்கு வந்து அதனால தான் இதயம் துடிக்க ஆரம்பிக்குது. இதைத்தான் நம்ம இதய துடிப்புன்னு பார்க்குறோம். இந்த இதய துடிப்புலேருந்தும் பலவிதமான வியாதிகள் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. இதய துடிப்பு குறைவாக வர்றது நாங்கள் என்ன சொல்லுவோம், மெடிக்கல் டேர்மில் பிராடிகார்டியான்றுவோம். அதாவது இதய துடிப்பு குறைவாக இருக்கிறது. இந்த வியாதி வர்ற சமயங்களில் சில பேருக்கு அது மருந்து மாத்திரைகளை சரி பண்ணக்கூடிய தன்மையில் வரலாம். அந்த சமயங்களில் நாங்கள் மருந்து மாத்திரை கொடுத்து அதை சரி பண்ணுவோம். சில பேருக்கு இதயம் துடிப்பு உருவாகிற இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள்னால பர்மனண்ட்டாக இதய துடிப்பு பாதிக்கப்படலாம். அந்த சமயங்களில் இதய துடிப்பை சரி பண்ணுறதுக்கு தனியாக பேஸ்மேக்கருங்கிற ஒரு கருவியை இதயத்தில் ஃபிக்ஸ் பண்ணி இதய துடிப்பை நம்மளால் கொடுக்க முடியும். இது இதய துடிப்பு குறைவானதுனால வர்ற தொந்தரவுகள். சில பேருக்கு இதய துடிப்பு அதிகமாகவும் வரலாம். நாங்கள் மெடிக்கலாக அதை டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த இதய துடிப்பு வேகமாக எங்கே உருவாகுதுங்கிறத கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் சொல்லுவோம். அதாவது இதயத்தில் தவறான வழியில் வரக்கூடிய கரண்ட்டை நம்ம சின்னதாக ஹீட் பண்ணி அதை சரியும் பண்ணலாம். அதாவது இதய துடிப்பு குறைபாடுகளை பேஸ்மேக்கர் மூலமும், இதய துடிப்பில் அதிகமாக வர்றதுனால வர்ற குறைபாடுகளை இந்த சிகிச்சை மூலமும் சரி பண்ண முடியும். இது தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதயம்ங்கிறத ஒரு பம்புன்னு சொல்லிட்டோம். இந்த பம்பில் வரக்கூடிய தொந்தரவுகள், அதாவது இதயம்ங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 60லேருந்து 100 தடவை துடிக்குங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இதயத்துக்குள்ளே ஒரு 100 ml ரத்தம் உள்ளே வந்ததுன்னா அதில் ஒரு 60லேருந்து 70 ml ரத்தத்தை இதயத்தினால பம்ப் பண்ணி வெளியே அனுப்ப முடியும். இதைத்தான் இதயத்தினுடைய இயங்கும் திறன், அதாவது பம்பிங் திறன்னு சொல்கிறோம். இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் ஒரு 60லேருந்து 70% இருக்கும். சில பேருக்கு பல காரணங்களால் இதயத்தில் ரத்த குழாய்களில் வர்ற அடைப்புகள் இல்லைன்னா இதயத்தில் வரக்கூடிய மற்ற வியாதிகள்னால இந்த பம்பிங் பண்ணக்கூடிய திறன் பாதிக்கப்படலாம். இந்த பம்பிங் திறன் வந்து மிக குறையிற சமயத்தில் சில பேருக்குலாம் பார்த்தா இந்த பம்பிங் திறன் ஒரு 20% 30% தான் இருக்கும். இதை வந்து நம்ம இதய பலகீனம் வியாதி இல்லைன்னா ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்கிறோம். இந்த ஹார்ட் ஃபெயிலியருங்கிற பிரச்சனை வர்றவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், நார்மலாக எதனால் வருதுங்கிறத கண்டுபிடிப்போம். நிறைய பேருக்கு சரி பண்ணக்கூடிய, அதாவது பம்பிங்கை முழுதும் சரி பண்ணக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம். அதை சரி பண்ணுறது மூலமாக இந்த இதய பம்பிங் இம்ப்ரூவ் ஆகும்.
சில பேருக்கு நம்ம என்ன மருந்துகள் கொடுத்தாலும், என்ன அந்த பம்பிங் சரி பண்ணக்கூடிய சிகிச்சைகளை மேற்கொண்டாலும் இதய பலகீனம் இம்ப்ரூவ் ஆகாமையே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பேஸ்மேக்கர் மாதிரியான கருவிகள் இருக்குது. நாங்கள் எங்கள் மெடிக்கல் டேர்மில் கேட்டால் கார்டியாக் ரீசிங்க்ரனைசேஷன் தெரப்பின்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொல்லணும்னா சிஆர்டின்னு சொல்லுவோம். அது என்னென்னா ஒரே பேஸ்மேக்கர் மாதிரியே இருக்கும். அதை ஹார்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணி ஹார்ட்டோட பம்பிங் திறனை இம்ப்ரூவ் பண்ண முடியும். இந்த பம்பிங் குறைவாக இருக்கவங்களுக்கு சில சமயங்களில் இதய துடிப்பு வேகமாக வந்து திடீர் உயிரிழப்பு ஏற்படலாம். நம்ம நிறையா தடவை பேப்பரில் பார்ப்போம், நியூஸில் கேள்விப்படுவோம், சடன் கார்டியாக் டெத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது திடீரென ஏற்படக்கூடிய இதய உயிரிழப்பு. இதுக்கு முக்கியமான காரணமாக ஹார்ட்லேருந்து வரக்கூடிய வேகமான இதய துடிப்பு இருக்குது. இது ஹார்ட் பம்பிங் குறைவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப காமனாக ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்கும் இதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு பேஸ்மேக்கர் மாதிரியான கருவி இருக்குது. நாங்கள் அதை மெடிக்கலாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொல்லணும்னா ஏஐசிடின்னு சொல்லுவோம். இந்த கருவியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது மூலமாக இந்த இதய துடிப்பு வேகமாக வர்ற சமயங்களில் அந்த கருவி மூலமாகவே ட்ரீட்மெண்ட் வரும். நம்ம ஷாக் மாதிரி ஒரு சின்னதாக அந்த கருவி வழியாக கொடுத்து சரி பண்ணலாம். நம்ம நிறைய படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். சில பேருக்கு இதய துடிப்பு வேகமாக வர சமயத்தில் ஒரு வெளியிலேருந்து ஒரு ஷாக் மாதிரி கொடுத்து இதயத்தை நார்மல் பண்ணுவாங்க. இதே ஒரு வேலையை இந்த மெஷின் வந்து உடம்புக்குள்ளேயே இருந்து சின்னதாக ஃபிக்ஸ் பண்ணி பண்ண முடியும். இதை டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஹார்ட்டில் வரக்கூடிய துடிப்பு வியாதிகளை மூணு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று துடிப்பு குறைவு, அதை பேஸ்மேக்கர் மூலமாக சரி பண்ணுறோம். துடிப்பு வேகமாக வர்றது, அதை வந்து ஹார்ட் பம்பிங்கெல்லாம் நார்மலாக இருந்ததுன்னா நம்ம அந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷனுங்கிறது மூலமாக சரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு ஐசிடிங்கிற பேஸ்மேக்கர் மூலமாக சரி பண்ணலாம். இதே பம்பிங் குறைவை நம்ம வந்து மருந்து மாத்திரைகளை முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணுவோம். மருந்து மாத்திரைகளை சரியாகாதவங்களுக்கு நம்ம அந்த சிஆர்டிங்கிற கருவி மூலமாக அந்த பம்பிங்கை இம்ப்ரூவ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. முன்னாடி மாதிரி இல்லாமல் ஹார்ட் பம்பிங் குறைவாக இருக்க எல்லாருக்குமே நம்ம இதயத்தை மாற்றி வைக்கணுங்கிற தேவை கிடையாது. இந்த மாதிரி சிஆர்டிங்கிற கருவி மூலமாகவே ஒரு மேக்ஸிமம் பேருக்கு நம்ம இந்த பம்பிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you.